உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் தமிழக அரசு பல கலைஞர்களுக்கு Kalaimamani விருது அறிவித்திருக்கிறார்கள். எஸ்.ஜே. சூர்யா, சாய் பல்லவி போன்ற திரைத்துறை நடிகர்களுக்கும், திருநெல்வேலியை சார்ந்த ஏதோ ஒரு நாட்டுப்புற கலைஞர் நினைக்கிறேன், ஒரு அம்மாவுக்கும், அதை போலவே இந்த கொங்கு பகுதியில் அழிந்து வரக்கூடிய நடன கலைகளுள் ஒன்றான இந்த Kummi ஆட்டத்தை மீட்டெடுத்ததில் பெருமுயற்சியை கொண்ட, அதில் வெற்றியும் கண்ட திரு kkc பாலு என்ற பெருந்துறையை சார்ந்தவருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது அறிவிச்சதும் போதும் சில சில்வண்டுகளுக்கு தாங்க முடியல. இவர் சாதி வெறியர், சாதி வெறியருக்கு போய் தமிழக அரசு அறிவிக்கலாமா? என என்னடா சாதி வெறியர் இவரு, கவண்டனை வெட்டு கவுண்டச்சியை கட்டுன்னு ஸ்டேஜில் பேசின சாதி வெறியரா? இல்ல சரக்கு இல்ல மிடுக்கு இல்லைன்னு எங்கேயாவது பேசியிருக்காரா? இல்ல தேவரை வெட்டு தேவர் பெண்ணை கட்டு, செட்டியாரை வெட்டு செட்டியார் பெண்ணை கட்டுன்னு பேசுறாரா? எதை பேசியிருக்காரு இவர் ஸ்டேஜில்? எந்த சமூகத்தையும் புண்படாதவாறு பேசிய நபர் தான் திரு kkc பாலு. ஒரு இடத்தில் சத்தியம் வாங்கியதாக ஒரு வீடியோ பிரபலமானது. அதுக்கு மறுப்பு தெரிவித்து நாமே கூட ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தோம். அதை பார்க்காதவர்கள் இப்பயும் மக்கள் ஜங்ஷன்கிற சேனல்ல இருக்கு, போய் நீங்க தாராளமா தேடி பார்க்கலாம். விளக்கம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். என்ன, அந்த சமூகத்தை சார்ந்த பெண்களிடம் அவர் சத்தியம் வாங்குறார். அதை போலவே அந்த இடத்துல அந்த பெண்கள் அதை நிராகரிக்காம செய்யறாங்க. அதுல என்ன இருக்கு? பிற சமூகத்தை தாழ்த்தி சொல்லி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சமூகத்தை வந்து அரசாங்கம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் வைத்திருக்கிறது, வகுப்பில் வைத்திருக்கிறது, அதனால் நீங்க யாரும் அங்க திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரா? எந்த சமூகத்தின் பேரையும் சொல்ல, நான் என் சொந்த சமூகத்திலேயே திருமணம் செய்வேன்னு சத்தியம் வாங்குறார், வாங்கிட்டு போறான், உனக்கு என்ன? இதுல ஒரு வேடிக்கையின் உச்சம் என்னன்னா, நாங்கெல்லாம் பெரிதும் மதிக்கக்கூடிய வேட்டுக்கொண்டு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவன் வந்து பேசுறான், நாங்கெல்லாம் அப்படி சத்தியம் வாங்க மாட்டோம் அப்படின்னு பேசுறான். இந்த Kummi கலை என்பது இந்த கொங்கு பகுதியில் கொங்கு வேளாள gounder சமூகத்துக்கு மட்டும் பாத்தியப்பட்ட கலை இல்லை. இதை கொங்கு நாடார்களும் செய்கிறார்கள். அதை போலவே கொங்கு வேட்டுவ கவுண்டர்களும் இந்த கலையை வந்து பயிற்றுவிட்டு அந்தந்த ஆசிரியர்கள் வந்து அந்த கலையை பயிற்றுவிக்கிறார்கள். அதை போலவே பல்வேறு சமூகங்கள், இந்த சமூகங்கள் எல்லாம் கலைக்கூடங்கள் ஆடுறாங்கன்னா அந்த சமூகங்களோடு கலந்து அந்த பகுதியில் வாழக்கூடிய முதலியார்கள், செட்டியார்கள், நாயுடுகள், அங்கு இருக்கக்கூடிய கொங்கு குடிமகன் சமூகத்தை சார்ந்தவர்கள், வண்ணார் சமூகத்தை சார்ந்த பலரும் வந்து ஆடுறாங்க, பலரும் வர்றாங்க, அதை எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு குளறுபடியும் எந்த ஒரு குறைபாடுகளும் இருப்பதாக அதில் தெரியவில்லை. ஸோ இப்படித்தான் இந்த கலையானது வளர்க்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கு. அதை போலவே தான் பெருஞ்சலங்கை ஆட்டமும் போர்க்களத்தில் ஆடக்கூடிய ஒரு சலங்கை ஆட்டம் அது இளைப்பாறுவதற்கு. இந்த Kummi என்பது மகிழ்ச்சியான தருணங்களில் மட்டுமல்ல, எங்கள் நாமக்கல், salem, கரூர் பகுதிகளில் ஈம காரியங்கள் நடந்த இலவு வீடுகளிலும் Kummi அடித்து பெண்கள் ஆடும் பழக்கம் உண்டு. அது ஒரு கலை, தன் மனதில் இருக்கக்கூடிய வலியையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துவதற்கான ஒரு கலை அது.
அந்த கலையை மீட்டெடுத்ததில் திரு kkc பாலு அவர்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்புண்டு, மிகப்பெரிய பங்களிப்புண்டு. வன்னியரசு அவர்கள், ஒன்னை மட்டும் மறந்துடாதீங்க. உங்க தலைவர் திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார், Kongu பகுதிகளில் எங்கள் அமைப்பே பெரிதாக இல்லை, ஆனால் அங்கெல்லாம் எங்களுக்கான எதிர்ப்பு மனநிலை தான் அதிகமாக இருக்குன்னு. இந்த பகுதிக்குனே ஒரு மாண்புண்டு. இங்க வாழக்கூடிய அனைத்து சமூகங்களும் மனதில் வைத்துக் கொள்வார்கள். தேர்தல் வரும்போது அதை காட்டிடுவாங்க. நீங்கெல்லாம் என்ன செய்யறீங்க தெரியுமா? உங்க அமைப்பை வளர்த்துல, உங்க அமைப்பை மீண்டும் அதில் வாழாத்து கொண்டு போறீங்க. திரு ஈஸ்வரன் அவர்கள் இனிமேலாவது இதுல எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. உங்களுடைய சொந்த சம்பந்திக்கே இதான் நிலைமை. அப்ப உங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வைக்கே விடுறோம். இந்த சமூகத்தில் பிறந்தவர்களாக, இந்த பகுதியை சார்ந்தவர்களாக, கிராமிய கலைகளை நேசிப்பவர்களாக எங்களுடைய நோக்கம், எங்களுடைய வேண்டுகோள், தமிழக அரசு மட்டும் இந்த Kalaimamani விருதை திரும்ப பெறுவதாக ஒரு அறிக்கை வெளியிட்டால் நிச்சயமாக வரும் தேர்தல் காலங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு இந்த Kongu பகுதியில் உண்டு. எனக்குன்னு ஒரு வாழ்வியல் உண்டு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை நெறி உண்டு. நான் யாரையும் போய் நீ தாழ்ந்தவன் நீ உயர்ந்தவன் சொல்லல. என்னுடைய பண்பாட்டில் நான் வாழ்கிறேன். ஒரு இஸ்லாமியர் 5 வேளை தொழுகிறாரு, அவர் இஸ்லாமிய அரபிய முறைப்படி பேர் வைத்துக் கொள்றார், அது இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு கிறிஸ்துவர் கிறிஸ்துவ முறைப்படி பேர் வச்சுக்கிறார், அதுல எவனுக்கும் இங்க பிரச்சனையே கிடையாது. ஒரு மனிதன் தான் விரும்பும் ஒரு செயலை செய்வது உனக்கு பிரச்சனைனா அதுக்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது. அது தவறு உன் கண்ணோட்டத்தில் இருக்கிறது, உன் கண்ணோட்டத்தில் இருக்கிறது. நீ தான் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். எத்தகைய வரலாறுகளை கொண்ட இந்த இனம் முதல் முதலில் இடஒதுக்கீட்டின் அவசியத்தை வெளிப்படுத்தியதே இந்த இனத்தின் இனக்குழுவில் பிறந்தவர்கள் தான். தமிழ் மொழியை மறைத்து ஹிந்தி திணிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து போராடியவர்களும் இதே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். சுதந்திரத்திற்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த பலரும் இந்த சமூகத்தில் பிறந்திருக்கிறார்கள். திருப்பூர் சுந்தராம்பாள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் படித்தா கலங்காத கண்கூட கலங்கும். சுதந்திரத்திற்காக அத்தகைய தியாகம் செய்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த அரசு கொடுக்கும் அங்கீகாரம் என்ன? இப்போதுதான் ஓடாய் தேய்ந்து உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்த இந்த சமூகம், விளை வைத்த பயிருக்கு கூட விலை சொல்ல அருகதை இல்லாத இந்த சமூகம், ஒரு காலத்தில் வாளை எடுத்து போர்க்களத்துக்கு போன இந்த சமூகம் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இப்பதான் பேனாவை கையில் பிடித்திருக்கிறோம். பேனாவை கையில் பிடித்து படிப்பறிவின் அவசியத்தை உணர்ந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலிலே தமிழக அரசு திரு kkc பாலு அவர்களுக்கு, இந்த சமூகத்தில் பிறந்து இந்த உழைத்து முன்னேறி வந்திருக்கக்கூடிய திரு kkc பாலு அவர்களுக்கு, கிராமிய கலைகளை பாதுகாத்திருக்கக்கூடிய திரு kkc பாலு அவர்களுக்கு உரிய மரியாதையான Kalaimamani விருது அறிவித்திருக்கிறது. அது பொறுக்கல இவனுக்குன்னா தப்பு யாரோடது? ஏன் இதே மக்கன இருக்கக்கூடிய திரு வன்னியரசு அவர்கள் மேடை ஓட்டு மேட்டுப்பாளையத்துல பேசின வீடியோ இன்னைக்கும் யூடியூப்ல இருக்குல்ல. நீங்கெல்லாம் கேள்வி கேட்கலாம்ல, அட்லீஸ்ட் ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லைங்க. உங்க மேல எங்களுக்கு வருத்தம் இல்லை. இது போன்ற செயல்களை நீங்கள் செய்வதால் உங்கள் இயக்கம் தான் இந்த kongu பகுதியில் நிச்சயமாக பெரும் பாதிப்படையும். அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மானமுள்ளவர்கள் சிந்தித்துதான் பார்ப்பார்கள். ஸோ அடிப்படையோட தான் அதை நாங்கள் பதிவு பண்றோம். எங்களுக்கெல்லாம் இதுல என்ன ஐயப்பாடுனா, திரு ஈஸ்வரன் அவர்கள் வந்து சமீபத்தில் அருந்ததியர் சமூகத்திற்கு 3% உள்ளிட ஒதுக்கீடு பத்தாது, 6% கொடுக்கணும்னு சொல்லி உயர்த்தி கேட்டிருந்தார். அதுக்கு ஒரு சிலர்லாம் அவர் தகாத வார்த்தையில பேசியிருந்தாங்க. அவங்க நம்பரையெல்லாம் எடுத்து கூட அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி பேசியிருந்தோம். அப்போ அவங்கெல்லாம் சொன்னது என்னங்க, நம்மெல்லாம் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இனக்குழுக்களுக்கு போய் அவர் ஆதரவு கொடுக்கலாமா இப்படியே கேட்டிருந்தாங்க. அப்பொழுது நாங்கள் சொன்ன விளக்கம் அதுதான், என்னோடு பின்னி பிணைந்து வாழ்கிறார்கள் அருந்ததி சமூக உறவுகள். அப்ப அவங்க பாதிக்கப்படுவதாக தெரிகிறது. அந்த சூழல்ல அவருடைய கருத்தா அவர் அதை கேட்டிருக்கார். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நம்ம அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம். எங்களை பொறுத்தவரை பொன்னர் சங்கர் காவியம் தொட்டு பறையர் பேரினத்தை நாங்கள் பெரிதும் மதிப்போம். எங்களுக்காக உயிர் கொடுத்தவர்கள். இன்னைக்கும் எங்கெல்லாம் பொன்னர் சங்கருக்கு கோவில் உண்டோ அங்கெல்லாம் வீரமலை சாம்புவனுக்கும் கோவில் உண்டு. தென்னகத்து மகாபாரதம் என்றே அதை நாங்கள் வர்ணிப்போம். மகாபாரதம் கூட அது வேற சப்ஜெக்ட் விட்டுருவோம். இது வாழ்ந்த மறைந்த முன்னோர்களின் வரலாறு. அந்த வரலாறுகளில் கூட பறையர் பேரினத்தை சார்ந்தவர்களுக்கு, எங்கள் kongu பறையர்களுக்கு பெரிதும் மரியாதை கொடுக்குது இந்த kongu மண்டலம். அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் கொண்டவர்கள் தான் நாங்கள். ஒருவேளை அப்படி ஈஸ்வரன் அவர்கள் இடஒதுக்கீட்டின் அவசியத்தை பற்றி பேசியதுதான் பிரச்சனையோ என்னமோன்னு தான் இங்க ஐயப்பாட்டை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதை அருந்ததி சமூக உறவுகளும் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும் என்றே இந்த காணொலியின் வாயிலாக நாங்கள் கருத விரும்புகிறோம். கருத்தாய் எடுத்துரைக்கவும் விரும்புகிறோம். இந்த பகுதி ஒரு தனித்துவமான பகுதி. இந்த பகுதியை சாராதவர்கள் இங்கு வந்து அரசியல் செய்கிறேன் என்ற பெயர்ல குழப்பத்தை உண்டு பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே போதும். ஒரு அழிந்து கிடந்த, எங்க கிடந்ததுனே தெரியாத அந்த கலை, அந்த கலையை மீட்டெடுத்து அதற்கு உயிர் கொடுத்தவர்களுள் திரு KKC பாலு அவர்கள் முதன்மையானவர், முக்கியமானவர். அவருக்கு இந்த விருது அளிக்கப்பட வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பு. இல்லையேல் அதை போராட்ட வடிவிலாக தான் அந்த விருதை நாங்கள் பெற வேண்டும் என்றால் அதையும் செய்ய தயார். இல்ல இந்த அரசாங்கம் என்னங்க எங்களுக்கு விருது கொடுக்கிறது, இந்த சமூகத்தை சார்ந்த பாமர kongu vellalar gounder இனத்தில் பிறந்த படித்த இளைஞர் கூட்டம் அவருக்கான விருதை கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். படிப்பறிவின் அவசியத்தை உணர்ந்த நாங்கள் நிச்சயமாக எங்கள் பண்பாட்டையும் வாழ்வியலையும் தனித்துவத்தையும் வேறெங்கும் இல்லாத, இந்த தமிழ் நிலப்பரப்பில் வேறெங்கும் இல்லாத தனித்துவம் எங்கள் kongu பகுதிக்கு உண்டு. அந்த தனித்துவத்தோடு இனிவரும் காலங்களிலும் எங்களுக்குள் ஆயிரம் வேற்றுமைகளாக பல விடயங்களை சமூக வலைதளங்களில் பலர் பரப்ப முயற்சித்தாலும் இந்த மண்ணில் வாழும் அனைத்து சமூகங்களும் அன்பை விதைத்து அன்பால் ஒற்றுமையாக அவரவர்களுக்கான வாழ்வியலோடு வாழ்வோம் என்பதை மட்டும் மீண்டும் ஒரு தடவை மார்பு தட்டி சொல்ல விரும்புகிறோம். உளவுத்துறையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதே நிலை நீடித்தால் இந்த வன்னியரசு மற்றும் வன்னியரசு எடுத்த கொள்கைதான் அந்த இயக்கத்தின் கொள்கையாக இருந்தால் அந்த இயக்கம் எந்த கூட்டணியில் தொடர்கிறதோ அந்த கூட்டணி எங்கள் kongu பகுதியில் நிச்சயமாக கிருஷ்ணகிரி தொடங்கி நீங்க கோயம்புத்தூர் வரைக்கும், வேடசந்தூர் வரைக்கும், இந்த பக்கம் கள்ளக்குறிச்சியிலிருந்து தொடங்கி நிச்சயமாக எங்கள் சமூகம் மற்றும் எங்கள் சகோதரத்துவ சமூகங்கள் வாழும் எந்த ஒருத்தருடைய ஓட்டும் வாக்குகளும் இவர்கள் கூட்டணியில் இருக்கும் கட்சிகளுக்கு விழாது. அந்த நிலையை தயவு செய்து ஏற்படுத்தாதீர்கள். கடைசி வாய்ப்பாக இந்த காணொலியின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் உங்களை நீங்கள் சரிதிருத்திக் கொள்ளுங்கள். இல்லையேல் நிச்சயமாக விளைவுகள், எலெக்ஷனுக்கு ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. மக்கள் மனதிலிருந்து அவ்வளவு சீக்கிரம் எதுவும் அழிஞ்சிராது. நிச்சயமாக ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. தொடர்ந்து குரலற்றவர்களின் குரலாக நியாயத்தின் பக்கம் இந்த voice of Kongunadu YouTube channel இனிவரும் காலங்களிலும் இயங்கிக் கொண்டே இருக்கும். தொடர்ந்து எங்கள் பதிவுகளை நியாயமான விடயங்களுக்காக பதிவு செய்து கொண்டே இருப்போம்.